என்ன ஆண்டவரே இதெல்லாம்! வாய்விட்ட கமலஹாசனை ஓடவிட்ட நெட்டிசன்கள்! திமுக பிளான் முடிந்தது. தமிழகத்தில் ஊழலை ஒழிப்பேன் என்று கட்சியை தொடங்கிய KamalHaasan திமுகவுடன் இணைந்தது மக்களிடத்தில் பெரிய அளவில் ஏமாற்றம் மட்டுமே கிடைத்தது. இந்த நிலையில் வீர வசனத்துடன் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் இணையத்தில் நெட்டிசன்கள் இடையே பெரும் விமர்சனம் பெற்றுள்ளது. எட்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக நடிகர் KamalHaasan தனது ரசிகர் மன்றத்தை மக்கள் நீதி மய்யம் என்ற பெயரில் கட்சியை தொடங்கினார். ஊழலுக்கு எதிராக கட்சியை தொடங்கிய கமல் டிவியை டார்ச் லைட் போட்டு உடைத்த காட்சியெல்லாம் மக்களை தன் பக்கம் கொண்டு வர கை கொடுத்தது. ஆனால் தொடர் தோல்வியை சந்தித்த அவர் கடந்த சட்டமன்ற தேர்தலில் பெரும் தோல்வியை அடைந்த நிலையில் அந்த கட்சியிலிருந்து பலரும் விலகி மாற்றுக் கட்சியில் இணைந்தனர். அதன் பின்னர் சோர்ந்து இருந்த KamalHaasan இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்தார். அதன் பின்னர் திமுகவுக்கு ஆதரவாக அரசியலை முன்னெடுத்து வருகிறார். அந்த வகையில் திமுக கூட்டணிகள் இந்தி எதிர்ப்புக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்து வரும் நிலையில் KamalHaasanும் இந்திக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்துள்ளார். மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி வைக்கையில் எம்பி சீட் கேட்காமல் ராஜ்யசபா சீட் வேணும் என்று கேட்ட நிலையில் இப்பொழுது ராஜ்யசபா எம்பியாக தேர்வாகுவார் என்று கூறப்படுகிறது. வரும் சட்டசபை தேர்தலும் திமுக கணிசமான இடங்களை KamalHaasanின் மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கமல் திமுகவுடன் கூட்டணி வைத்த போது மக்கள் அதிருப்தியடைந்து கமலை புறக்கணிக்க தொடங்கினர். மேலும் ரஜினி அரசியலுக்கு வருவதாக அறிவித்த காரணத்தாலேயே கமல் கட்சியை தொடங்கினார் என்றும் பேச்சுக்கள் எழுந்தது. இந்நிலையில் மக்கள் நீதி மய்யத்தின் எட்டாம் ஆண்டு விழாவில் அக்கட்சியின் தலைவர் KamalHaasan பேசியது விமர்சனத்தை பெற்றுள்ளது. நான் ஏதாவது பேசினால் தோற்றுப்போன அரசியல்வாதி என விமர்சிக்கின்றனர். ஆனால் நான் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அரசியலுக்கு வந்திருக்க வேண்டும். அப்படி வர தவறியதைத்தான் என்னுடைய தோல்வியாக நான் பார்க்கிறேன். அப்படி வந்திருந்தால் நான் பேசும் பேச்சும் இருக்கும் இடமும் வேறாக இருந்திருக்கும். ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் என்பது வேறு என்பதை என் அனுபவத்தில் இப்போது நான் புரிந்து கொண்டேன். இந்த ஆண்டு நாடாளுமன்றத்தில் நமது குரல் ஒலிக்கும், அடுத்த ஆண்டு சட்டசபையில் ஒலிக்கும். அதற்கு கட்டியம் கூறுவதுதான் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் இந்த விழா. ஒவ்வொரு ஆண்டும் நாம் கொண்டாடி கொண்டே இருக்கலாம். மக்கள் நீதி மய்யத்தில் மாணவர்கள் பலரும் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் பொருள் என்ன தெரியுமா? மாணவர்கள் நம்முடன் இணைந்து விட்டால் நான் சொன்ன நாளை நமதே என்பதன் அர்த்தம் புரியும் என பேசினார். இவ்வளவு நாள் எதற்கும் பேசாமல் தற்போது வெளிவந்து பேசுவதே திமுகவின் அஜெண்டாதான் என்றும் ரசிகர்கள் வாக்காளர்களாக மாறுவதும் ரசிகர்களே தூக்கி போட்டு மிதிப்பதும் நம் செயலில்தான் உள்ளது சார். ஒரு மாநிலங்களவை சீட்டுக்கு ஒட்டுமொத்த கட்சியை அறிவாலயத்தில் அடமானம் வச்சுட்டு நமக்கு எதுக்கு இந்த வீர வசனம்லாம், நமக்கு தேவையா என நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி விஜய்க்கு செல்லும் வாக்குகளை திமுக பக்கம் கொண்டு வரவே இப்படி பேசி வருவதாக கலாய்த்து, ரெட் ஜெயண்ட் தயாரிப்பில் நடித்துக் கொண்டிருக்கும் நீங்கள் ஏன் மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுக்காமல் இப்போது வந்து கூவிக்கிட்டு இருக்கீங்க என்று விமர்சனத்தை கொட்டி வருகின்றனர்.
இவரின் பேச்சுக்கு விஜய் தரப்பிலிருந்து விமர்சனம் பெற்று வருகிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.